30 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய மூலத்திரிகோண வீடான கும்பம் ராசியில் 2024ஆம் ஆண்டு சனி பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த காரணத்தினால் பஞ்சமகா புருஷ யோகங்களில் மிகவும் வலிமையாக செயல்படக்கூடிய சசயோகமானது 4 ராசிக்காரர்களுக்கு மட்டும் உருவாகியுள்ளது. இந்த சிறப்பான யோகம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு உருவாகியுள்ளது என்று பார்ப்பதற்கு முன்னர் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் முறையாக வந்திருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்கள் சனி பகவானின் சாம்ராஜ்யத்தை பற்றி பார்க்கலாம். உங்களின் ஜனன ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் ராசிக்கு 1, 4, 7, 10ஆம் பாவகத்தில் தற்போது சனி பகவான் வந்திருந்தால் உங்களுக்கு சசயோகமாகும். அவ்வாறு பார்க்கும்போது தற்போது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் ஆகிய ராசிகளுக்கு சனி பகவான் சசயோகத்தை ஏற்படுத்தியுள்ளார். ரிஷப ராசிக்கு தன்னுடைய தொழில் ஸ்தானமான 10ஆம் பாவகத்தில் தற்போது சனி பகவான் அமர்ந்துள்ளதால் தொழில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடையப் போகிறது. அதிக பணவரவும் தொழிலினால் நல்ல லாபமும் கிடைக்கப் போகிறது. பாவ கிரகங்கள் கேந்திரத்தில் அமர்ந்திருந்தால் பலம் பெறுவார்கள். அந்த விதிப்படி சனி பகவான் தன்னுடைய பலன்களை அடுத்த 2.5 ஆண்டுகளுக்கு நற்பலன்களாகவோ கெடுபலன்களாகவோ கண்டிப்பாக செய்ய போகின்றார். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 7ஆம் பாவகத்தில் அமர்ந்து நண்பர்கள் மற்றும் சமுதாயத்தில் நல்ல வெற்றி, தொழில் வளர்ச்சி கிடைக்கும். கணவர் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் இல்லறம் நல்லறமாக மாறும். தற்போது விருச்சகம் ராசிக்காரர்கள் வண்டி வாகனங்களை மாற்றுவீர்கள். சொத்து சுகம் சேரும். வீடு கட்டுவதற்கான நல்ல யோகமான நேரம். அடுத்த 2.5 வருடங்களுக்கு கடினமாக உழைத்து முன்னேறுவீர்கள். இடம், வீடு, மண், மனை வாங்குவதற்கு நல்ல யோகமான நேரத்தை பயன்படுத்தி முன்னேறுங்கள். இறுதியாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேல் வேலை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். சில மன அழுத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சமயத்தில் அதிகமாக உழைத்து அதற்கேற்ற பெயர், புகழ், அங்கீகாரம் பெற வேண்டிய நேரம். 4 ராசிக்காரர்களுக்கும் கேந்திர ராஜ யோகத்தை பெறுகிறீர்கள். சந்தோஷமாக வாழுங்கள். சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் முதியோர்களுக்கும் கை கால் ஊனமுற்றோர்களுக்கும் ஏதேனும் ஒரு உதவிகள் தானம் செய்வது நீங்கள் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற இயலும்.